கூப்பிட்ட குரலுக்கு தப்புவிக்க விடுவிக்க வல்லவராம் இயேசுவின் இனிய வல்ல நாமத்தினாலே இக்காலை வேளையில் அனைத்து அன்புறவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்று பதினைந்து. கூக்குரல் கேட்கப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, அன்று இஸ்ரவேல் மக்களின் கூக்குரல் தேவ சமூகத்தில் எட்டினது. எளியவர்களின் கூக்குரல், சிறுமையானவர்களுடைய கூக்குரலுக்கு கர்த்தர் பதில் தராமல் விடமாட்டார். அன்று ஆகாரின் கூக்குரலுக்கு கர்த்தர் பதில் தந்தார். அன்னாளின் கூக்குரலுக்கு மறு உத்தரவு தந்தார். ராகேலின் கூக்குரலை கேட்டு பதில் தந்தவர் இன்று தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கூக்குரலுக்கு நிச்சயம் பதில் உண்டு. இத்தனை நாட்களாய் கதறி அழுத உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது. தேவ சமூகத்தில் உங்களின் கூக்குரல் எட்டினது. ஆம், தானியேல் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே பரத்திலிருந்து கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. நீங்கள் படுகிற பாடுகள், அவஸ்தைகள், கவலைகள், இது நிமித்தம் தினமும் அழுது புலம்புகிற உங்கள் சத்தத்தை கர்த்தர் கேட்டு மறு உத்தரவு அருளி செய்வார். தேவஜனமே, இக்காலை வேளையிலே உங்களுடைய கூக்குரலின் சத்தம் கேட்கப்பட்டது. மாபெரும் விடுதலை கர்த்தர் தந்துவிட்டார். அதிசயமானவர் அதிசயமான காரியங்களை செய்துவிட்டார். நமக்காக யாவையும் செய்து முடித்து விட்டார். இரக்கமுள்ள தெய்வம் பர்திமேயுவின் கூக்குரலின் சத்தத்தை கேட்டார், அற்புதம் செய்தார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை பர்திமேயுக்கு செய்தார். அதே இரக்கமுள்ள தெய்வம் கருணை கடல் நமக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்நாளில் நம்முடைய அனைத்து கூக்குரலின் சத்தத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்து ஆனந்த களிப்பை கொடுத்து துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவாராக. பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பினபடியால் ஸ்தோத்திரம். கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு நல்ல அழகான பதிலை கர்த்தர் கொடுத்து விட்டபடியால் ஸ்தோத்திரம். விசுவாசிப்போம், நம்புவோம், கர்த்தர் பதிலை கொடுத்து விட்டார். ஆமென்.